எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பாருங்கள். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த மகிமை, கிருபை. அதே போலதான் இன்றைக்கு கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற, கர்த்தரை தேடுகிற நமது வாழ்க்கையில தேவன் நமக்கு மகிமையையும் கனத்தையும் கொடுப்பதற்கு வாஞ்சையாக இருக்கிறார். ஆனால் நமது நம்பிக்கையும் விசுவாசமும் தேவன் பேரிலே இருக்க வேண்டும். நல்லா கவனிக்கணும். கடந்த நாட்கள்ல ஒரு வாலிப தம்பியை பார்த்து நான் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். மனம் உடைந்து சோர்வா இருந்தான். அப்ப என்ன அப்படின்னு கேட்ட பொழுது சொன்னான், அண்ணே எங்க அப்பா கிட்ட ஒரு பைக் வாங்கி கேட்குறேன், அவர் எனக்கு வாங்கி தர மாட்டேங்காருண்ணே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் பைக் இருக்கு, எனக்கு பைக் இல்லை அப்படின்னு சோர்ந்து போயிருந்தான். எங்கள் அப்பா என் மேலே அன்பா இல்லை, எங்கள் அப்பா எனக்கு ஒரு பைக்கு கூட வாங்கி தர மாட்டேங்காருன்னா. அப்போ தான் நான் சொன்னேன், நீ ஆண்டவருடைய பிள்ளை தானே, நீ கர்த்தரிடத்துல கேள். நீ உங்கள் அப்பாட்ட கேட்டு பார்த்துட்டா கிடைக்கல, இனி தேவனிடத்துல கேள், அவர் தருவார் அப்படின்னே. போங்கண்ணே, கடுப்பேத்தாதீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், தம்பி நான் உன்னை பரியாசம் பண்ணலை, உள்ளதை சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்கள் ஜெபத்துல விசுவாசம் உள்ளவர்களா எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள்னு சொல்றார். நீ ஏன் உங்க அப்பாவை நம்புறா? அவன் சொல்றேன், நான் ஆண்டவர்கிட்ட கேட்டாலும் எங்க அப்பா தானே வாங்கி தரணும். அது உனக்கு தேவையில்லை. நீ கேட்க வேண்டிய இடம் கர்த்தரிடத்துல. உன்னுடைய நம்பிக்கை கர்த்தரிடத்துல இருக்கட்டும், உன்னுடைய விசுவாசம் கர்த்தரிடத்துல இருக்கட்டும். அவன்கிட்ட உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பேன். ஏன்னா அதை அவனுக்கு விளங்க வைக்கிறது சற்று கடினமா இருந்துச்சு. ஹாஃப் அன் அவர் கழிச்சு சொன்னான், சரிண்ணே நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான். ஒரு 2 மாசம் கழிச்சு அவனை பார்த்தேன். என்னப்பா எப்படி இருக்கிறான்னு. அவன் சொன்னான், நீங்க சொன்னதுலேருந்து நான் கர்த்தரிடத்துல நம்பிக்கை வச்சிருக்கிறேன், நீங்க சொன்னதுலேருந்து கர்த்தரிடத்துல மட்டும்தான் நான் ஜெபம் பண்றேன்னா. ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு புது பைக்கில் வந்தான். என்ன தம்பின்னு உடனே என் கரங்களை பிடிச்சிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, எங்கள் அப்பாட்ட நான் 2 வருஷமா கேட்டு கிடைக்கல, ஆனால் ஆண்டவர்கிட்ட நான் 10 மாதம் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் எனக்கு அதை வாங்கி தந்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க விசுவாசமும் நம்பிக்கை இன்னைக்கு யார் மேல இருக்கு? சில மனைவிகள் கர்த்தரிடத்துல நம்பிக்கை வைக்கிறதை விட புருஷனை தான் நம்புவாங்க. சில பிள்ளைகள் கர்த்தரிடத்துல நம்பிக்கை வைக்கிறதை விட பெற்றோரை தான் நம்புவாங்க. அதனாலதான் அநேகருடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஏமாற்றங்கள் வருகிறது. பிரியமானவர்களே, நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தாலும், நமக்குன்னு பொறுப்பான மனிதர்கள் இந்த உலகத்துல இருந்தாலும், நமது நம்பிக்கையும் விசுவாசமும் கர்த்தரிடத்துல இருக்கணும். அப்பொழுது நமக்கு உதவி செய்கிற மனிதர்களை அவர் எழுப்பி தருவார். ஆகவே இன்றிலிருந்து உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகள் அநேகர் உம்மை நம்புகிறவர்களாக இருந்தாலும் தங்கள் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் சில நேரம் மனிதர்கள் மீது வைத்து விடுகிறார்கள். ஆகவேதான் அவர்கள் விரும்பினது கிடைக்காமல் போகிறது. ஆவியானவரே, இந்த செய்தியின் மூலமாய் அநேக தேவ பிள்ளைகள் பலப்பட்டு தங்களது நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உம்மேல் இருக்கும்படி செய்வீரா. உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தரை மட்டும் நம்பி பாருங்க, நீங்க கைவிடவே பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you.